நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TRB யில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கிறதா, RTIயில் நிறைய தகவல் கேட்டு முழுமையான தகவல் இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் ஆணையர் தமிழக அரசுக்கு வந்து 9 IAS அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசுக்கு பரிந்துரை கொடுத்திருக்கிறாரு. அதன்படி வந்து நம்ம TRB யில் நிறைய தகவல் உரிமை சட்டத்தில் தகவல்களை கேட்டு நம்ம சேனல் அன்பர்களுக்கு கொடுத்து வரோம், சரிங்களா? அதன்படி நமக்கு வந்து ஒரு முறை தகவல் கேட்டு முழுமையான தகவல், வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது கொடுத்தப்ப நமக்கு வந்து ஒரு ஏமாற்றமாக இருந்தது, மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். நம்ம என்ன கேட்டோம்னா, தமிழில் எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஆங்கிலத்தில் எத்தனை பேர், கணிதத்தில் எத்தனை பேர், வரலாறில் எத்தனை பேர், புவியியலில் எத்தனை பேர், ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எத்தனை பேர் டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற வந்து விவரத்தை நம்ம வந்து கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து முறையான ஒரு வெளிப்படைத்தன்மையாக நமக்கு வந்து தகவல் கொடுக்கல. அந்த தகவலே வந்து மிக லேட்டாக தான் நமக்கு வந்து கொடுத்தாங்க TRB, சரிங்களா? நம்ம சேனல் நண்பர்கள் வந்து மிகுந்த ஒரு ஆவலாக ரொம்ப எதிர்பார்ப்பாக எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ பேர் கம்யூனிட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இந்த தகவலை வந்து எதிர்பார்த்தாங்க. எனக்கே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்தது, சரிங்களா? அந்த தகவல் கொடுத்ததை நாம் பார்ப்போம். நாம் தகவல் உரிமை சட்டத்தில் முழுமையாக கேட்ட தகவல் வந்து அவங்க எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். Social studies and mathematics science அப்படின்னு பிரித்து கொடுத்துட்டாங்க. பிசியில் 5042 பேரும், மேத்தமெட்டிக் அண்ட் சோசியல் சயின்ஸில் 4107 பேரும், பிசிஎம்மில் 194 பேரும், அப்புறமா மேத்தமெட்டிக் அண்ட் சயின்ஸில் 104 பேரும், எம்பிசியில் வந்து 3684 பேரும், 2014 பேர் மேத்தமெட்டிக் அண்ட் சயின்ஸ்லேயும், ஓசியில் 63 பேரும், மேத்தமெட்டிக் அண்ட் சயின்ஸில் 70 பேரும், எஸ்சியில் 2211 பேரும், மேத்தமெட்டிக் அண்ட் சயின்ஸில் 674 பேரும், எஸ்சிஏவில் 228 பேரும், மேத்தமெட்டிக் அண்ட் சயின்ஸில் 67 பேரும், எஸ்டியில் 52 பேரும், மேத்தமெட்டிக் அண்ட் சயின்ஸில் 6 பேரும், டோட்டலாக 11,474 பேர் சோசியல் ஸ்டடீஸில், மேத்தமெட்டிக் அண்ட் சயின்ஸில் 7102 பேர் அப்படின்னு சொல்லி மொத்தமாகவே போட்டு கொடுத்து அனுப்பிட்டாங்க. அடுத்ததாக வந்து தனித்தனியாக வந்து நம்ம கேட்ட கேள்விகளுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்டாக பராமரிக்கப்படலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? தனித்தனியாக பராமரிக்கப்படலைன்னா இந்த இந்த தகவல் வந்து எப்படி கணக்கிட்டிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது, சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி வந்து கணக்கிட்டிருப்பாங்கன்றது நமக்கு வந்து சந்தேகம் இருக்குது. அதே சமயம் வெளிப்படைத்தன்மை முழுமையாக இல்லை, சரிங்களா? TRB வந்து எப்பயும் கிட்டத்தட்ட 2011லேருந்து இடஒதுக்கீடை ஃபாலோ பண்ணாமல் ஏனோ தானோ அப்படி தான் செயல்பட்டுருக்கு. நன்றி நண்பர்களே. தகவல் அளித்தமைக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.